அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 27/6/2025 வெள்ளிக்கிழமை. ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது நம்ம பிறரிடம் கொடுத்து வசூலாகாத பணம், பிறரிடம் கொடுத்து நாம் ஏமாந்த பணம் நம்மிடம் வந்து சேரவில்லை அப்படின்னா இந்த பதிவை நீங்கள் தொடர்ந்து பாருங்க. வாராகி எண்ணெயை வேண்டி இந்த ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமையில செய்யும் பொழுது, அதுவும் வளர்பிறை வெளியில செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு வெறும் 30 நாட்களில் அந்த பணம் உங்களிடம் வந்து சேர்வதற்கான நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த 30 நாட்கள் கிடைக்கலனாலும் நீங்கள் தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கூடிய விரைவில் 3 மாதங்களுக்குள் நிச்சயமாக அந்த பணம் உங்களிடம் வந்து சேரும். அல்லது அந்த பணத்தை வாங்கினவங்க எங்கே இருக்கிறாங்க, அவங்க எப்போ திரும்பி தரப்போகிறாங்க அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் உங்கள் காதுகளுக்கு வந்து சேரும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த காலகட்டத்தில் சஃபர் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குரூப் வந்து கடன் வாங்கிட்டு அதை வந்து தர முடியலன்னு கஷ்டப்படுறாங்க. இன்னும் சில பேர் வந்து பிறருக்கு பணம் தந்துவிட்டு அதை வந்து வசூல் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அதாவது கடனை கொடுத்துட்டு அதை வந்து தரவே மாட்டேங்கிறாங்க சில பேர். அப்படிங்கிறதுக்காக அதை வசூல் பண்ணுறதுக்கு நடையாக நடந்து ஃபோன் மேலே ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அது அவங்க கைகளுக்கு வரவே மாட்டேங்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது இப்படிப்பட்ட மக்கள் பிறரிடம் கொடுத்து அந்த பணம் எனக்கு வரவே இல்லை, நான் ஏமாந்துட்டேன், அவங்க வந்து ஒரு இக்கட்டான சூழலில் இருந்தப்ப நான் வந்து என்னுடைய பணத்தையோ நகையையோ கொடுத்து அவர்களுக்கு உதவினேன், ஆனால் அவங்க இப்போ ரொம்பவே நல்லா இருக்கிறாங்க, நல்ல வசதியோடு இருக்கிறாங்க, திரும்பி தரதுன்னா என்கிட்ட திரும்ப தரலாம், ஆனால் எனக்கு திரும்பி தர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நீங்கள் இதை செய்யலாம். ஏன்னா நிறைய வீட்டில் பிரச்சனை வருவதே இந்த காரணத்தினால தான். கணவனுக்கு தெரியாமல் மனைவி தன்னுடைய நகைகளையோ அல்லது அந்த நகைகளை அடமானத்தை வச்சு பணத்தையோ பிறரிடம் தராங்க. அந்த கொடுத்த நபர் அதை பற்றி கவலையே படுறதில்லை. இவங்க வந்து அந்த நகையும் இல்லாமல் கையில் காசும் இல்லாமல் கணவர்கிட்ட வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதே போல் நிறைய பேர் மறைச்சி சிலவங்களுக்கு உதவுறாங்க. ஆனால் உதவுனவங்க இவங்களை வந்து மறந்துடுறாங்க. என்ன ஏதுன்னு கூட திரும்பி அவங்க வந்து பார்க்கறதே கிடையாது. இப்படிப்பட்டவர்களிடமிருந்து அந்த பணம் நகை உங்களிடம் திரும்ப வரணும்னா நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இது வந்து நம்முடைய சேனலில் 3வது முறை நான் இப்போ போடுறேன். ஏன்னா இதை செஞ்சு அவ்வளோ பேருக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்குது.
நான் ஏற்கனவே இதை நான் செஞ்சு பார்த்துருக்குறேன் அப்படிங்கிறவங்களும் கமெண்ட் செக்ஷனில் தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கு அது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இதற்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூவரச இலை தான். இந்த பூவரச இலை வந்து கிராமத்து சைடெல்லாம் நிறையவே இருக்கும். இந்த பூவரச மரம், அரச மரம் வேறு, இது பூவரசம் அப்படிங்கிறது வேறு. இரண்டுமே இதய வடிவத்தில் தான் இருக்கும். கூர்மையான இந்த மாதிரி எண்டு இருக்கும். பட் ஆனால் இது வேற அது வேற. இதில் மஞ்சள் நிற பூக்கள் பூக்கும். இதை வந்து சுருட்டி பீப்பிலாம் ஊதுவாங்க இந்த பூவரச இலையில். அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை தீபத்தப்ப இந்த இலைகளெல்லாம் பறித்து கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு இலை, நடுவில் சாணம் வச்சு மேலே ஒரு இலை வச்சு அதற்கு மேலே வந்து அகல் தீபம் ஏற்றி வைப்பாங்க. அத்தகைய சிறப்புத்தன்மை வாய்ந்தது இந்த பூவரச இலை. இதில் ஒரு இலை கிடைத்தால் கூட உங்களுக்கு போதும். இதை வந்து செய்வதற்கு இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். நம்பிக்கை இருப்பவர்கள் இதை நீங்கள் பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு செடியும் விட மாட்டீங்க, நீங்கள் ஒரு இலையையும் விட மாட்டீங்க, ஒரு பூவையும் விட மாட்டீங்க அப்படின்னு சில மக்கள் வந்து அவங்களுக்கான ஒரு தனி கருத்தை சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த பதிவை நீங்கள் பார்க்க வேணாம், நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். எனக்கு இந்த விஷயங்களில் நம்பிக்கை இருக்குது, நான் சொன்னதை கேட்டு நிறைய பேர் செஞ்சு பயனடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் நான் இதை திரும்ப என்னுடைய புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் இதை திரும்ப ஷேர் பண்ணிக்கிறேன். மற்றவங்க வந்து பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இப்போது இந்த வழிபாட்டை நீங்கள் என்னைக்கு வேணாலும் செய்யலாம். ஏன்னா இந்த இலை கிடைப்பதே வந்து கஷ்டம். அதனால் சில பேருக்கு இலை கிடைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு வந்து என்னைக்கு இது கிடைக்குதோ அன்னைக்கு இதை நீங்கள் செய்யலாம். வளர்பிறை பார்க்கணும், தேய்பிறை பார்க்கணும், கரி நாள் பார்க்கணும், சுபமுகூர்த்த நாள் பார்க்கணும், நேரம் பார்க்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. நீங்கள் இது உங்கள் கையில் எப்போ கிடைக்குதோ செய்யலாம். சரி, அப்புறம் எதுக்குங்க நீங்கள் இன்னைக்கு பண்ணுங்க அப்படின்றீங்கன்னு சில பேர் கேட்கலாம். இந்த 9 நாட்கள் வாராகி அன்னையோட அருள் நமக்கு வந்து பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நாட்கள். அதனால் வாராகி அன்னையை வேண்டி இந்த ஆஷாட நவராத்திரியில் நம்ம இதை செய்யும்பொழுது நிச்சயமாக முழு பலன் நமக்கு கிடைத்தே தீரும். இதை யார் வேணாலும் செய்யலாங்க, ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். அதை மாதிரி நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தா நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். செய்வதற்கு முன்பு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் உங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் தாராளமாக செய்யுங்க. இப்போ வந்து 2-3 பேர் நபர் இருக்கிறாங்கன்னா 2-3 இலைகள் நீங்கள் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நான் ஒரு இலையில் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து நான் பெயர் எழுதியிருக்கிறேன். நம்ம வாங்கினவர் ராம், உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு போனவர் 2 லட்சம் அப்படின்னு இந்த அமௌண்ட்டை நான் எழுதியிருக்கிறேன். நீங்கள் பணம் மட்டும்தான் எழுதணும்னு அவசியம் கிடையாதுங்க. இப்போ வந்து ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் நகை கொடுத்தீங்க, அந்த நகை உங்ககிட்ட திரும்பி வரவே இல்லை, அதை வாங்கிட்டு போனவங்க அதை விற்றுட்டாங்களா இல்லை வச்சுருக்காங்களா இல்லை உருக்கிட்டாங்களா என்னன்னே உங்களுக்கு தெரியவே தெரியாது. அது உங்கள் கைக்கு வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அவங்க பேர், எத்தனை சவரன் நகை அப்படிங்கிறத எழுதலாம். அதே போல் நிலம், உங்ககிட்ட இருந்து ஏமாற்றி ஒருத்தவங்க இடத்த வாங்கிக்கிட்டாங்க, பங்கு பிரிக்கிறதுல ஏதோ பிரச்சனை, ஸோ அது வந்து நியாயமாக உங்களுக்கு வர வேண்டிய இடம், உங்களுக்கு வர வேண்டிய சொத்து அப்படின்னா அந்த விஷயத்தில் நீங்கள் ஏமாந்து போயிட்டீங்கன்னா நீங்கள் அந்த நபருடைய பெயர், இல்லை 2-3 பேர் சேர்ந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அந்த 2-3 பேர், அதுக்கப்புறம் எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் இடம், தோட்டமா இடமா வீடா அப்படிங்கிறத நீங்கள் இதில் எழுதலாம். இது வந்து நீங்கள் தெரிஞ்சு ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் கொடுத்ததுக்கு மட்டும்தான் இதை நீங்கள் செய்ய முடியும். தொலைந்து போனது, திருடு போன பொருளுக்கெல்லாம் இதை நீங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து அதை மாதிரி கேட்பீங்க, திருடு போயிடுச்சு, தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா. தொலைந்த பொருள் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அரைக்காசு அம்மன் வழிபாடு தான் நீங்கள் செய்யணும். அரைக்காசு அம்மன் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சேனலில் நான் ஏற்கனவே ஒரு 3 வருடங்களுக்கு முன்பு ஒரு பதிவாக கொடுத்துருக்குறேன். அதை தான் வந்து நீங்கள் செய்யணுங்க. ஸோ இதை நம்ம செஞ்சுட்டு ஜஸ்ட் இதை மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. மெட்டல் பிளாஸ்டிக்லாம் வேணாம், ஜஸ்ட்டு கண்ணாடி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பாட்டில் ஏதாவது இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம ஜஸ்ட் இப்படி சுருட்டிட்டு இந்த இலையை நம்ம இந்த உப்புக்குள்ளார வச்சிடணும். வெளியில் அது தெரியக்கூடாது. இதை வந்து நல்லா இப்படி இங்கே ஹோல்ட் பண்ணிவிட்டு இதை வந்து இது உள்ளார ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணிவிட்டு இது தெரியாத மாதிரி நீங்கள் செஞ்சிடுங்க. இப்போ இன்னும் 2 இலை எழுதணும்னா அதையும் நீங்கள் இது உள்ளாரே வைக்கலாம். சரி, இதை மாதிரி வச்சிடுறோம். இதை நம்ம எப்போ மாற்றுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வீக்லி வீக்லி நீங்கள் மாற்றுறது நல்லது. அப்படி இலை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா எப்போ உங்களுக்கு அடுத்த இலை கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை மாற்றலாம். உப்பை வந்து மந்த்லி ஒன்ஸு நீங்கள் வந்து கால்படாத இடத்துல கொட்டிடுங்க. உங்களுக்கு அந்த நபர்கிட்ட இருந்து பதில், ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு சிக்னல் வர வரைக்கும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். ஸோ நம்பிக்கை இருப்பவர்கள் இதை வந்து இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இந்த பாட்டிலை நாங்கள் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மறைவான ஏதாவது ஒரு இடத்துல வந்து வைக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு பண்ணுறீங்கன்னு நீங்கள் யாருக்குமே சொல்ல தேவை கிடையாதுங்க. உங்களுக்கு மட்டுமே தெரிந்த ஏதாவது ஒரு மறைவான இடத்துல, மற்றவங்க யாரும் அதை தொட்டு பார்க்குறதோ அசைக்கிறதோ எதுவும் பண்ணக்கூடாது. அதை மாதிரியான ஒரு இடத்துல நீங்கள் வைக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.